நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன், மனிதா நீ மகத்தானவன்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஆட்சிக்கு வர்றோம், நாங்க இதெல்லாம் செஞ்சு தர்றோம் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்புக்கு போய் சொல்லுவாங்க, வாக்குறுதி கொடுப்பாங்க. ஆனா 4.5 வருஷம் முடிஞ்சிரும், எந்த ஒரு தேர்தல் வாக்குறுதி கொடுத்ததையும் நிறைவேற்ற மாட்டாங்க. இதே அடுத்த முறையும் நாங்க வர்றோம் அப்படின்னு சொல்லி அதே தரப்புக்கு போய் நாங்க வந்தா இதெல்லாம் செஞ்சு தர்றோம்னு சொல்லும்போது அந்த தரப்பெல்லாம் நாங்கெல்லாம் முட்டாளுன்னு நினைச்சிட்டீங்களான்னு நினைப்பாங்களா, இல்லை மறுபடியும் ஏமாறுவாங்களாங்கிறது தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். எதை நீங்க மீன் பண்ணி சொல்றீங்கன்னு நீங்க கேட்கலாம். அதாவது ஜல்லிக்கட்டு வீரர்களுக்கு, அதாவது 2021 தேர்தலில் வந்து காளை வளர்ப்பவர்களுக்கும் அவங்களுக்கு ஊக்கத்தொகையா வந்து ஒரு மாதம் மாதம் ஒரு 1000 ரூபாய் தர்றோம் அப்படின்னு நம்ம முதல்வர் அவர்கள் சொன்னாரு. இப்போ அதாவது நேத்து ஜல்லிக்கட்டு அந்த வீரர்களுக்கு வந்து அரசு வேலையில முன்னுரிமை கொடுக்கப்படும் அப்படின்னு இன்னொரு வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க. இதுக்குதான் அண்ணாமலை அவர்கள் வந்து நீங்க 4.5 வருஷம் 5 வருஷம் இப்போ எந்த ஒரு 1000 ரூபான்னு சொன்னீங்க பாருங்க, வருஷம் 12,000ன்னா இந்த 5 வருஷத்துக்கு 60,000 ரூபாய், அதை முதல்ல கொடுங்கன்ற மாதிரி ஒரு கண்டன அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. ஆனா இப்ப யாரை ஏமாற்ற இந்த மாதிரி எல்லாம் ஆட்சிக்கு வரணும்னா எதை வேணும்னாலும் நீங்க செய்வீங்களான்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. உண்மைதானே? இப்போ ஒரு கட்சி தொடர்ந்து அதாவது அதை ஏதாவது நாங்க இதுல குறைந்தபட்சம் இந்த இதாவது நாங்க பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியாவது ஏதாவது மறுபடியும் அவங்க கிட்ட போய் ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கலாம். ஆனா இப்படி எல்லாம் பார்க்கும்போது மக்கள் கண்டிப்பா 2026 தேர்தலில் விழிப்படைவாங்கன்னு தான் நம்மளோட பார்வை. இன்னொரு விஷயம், தெலுங்கானாவில் அவிலா கான்வென்ட் பசங்க, கோயம்புத்தூர் அந்த பசங்க வந்து ட்ரம்ஸ் வாசிக்கிறதுல நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஃபர்ஸ்ட் ப்ரைஸும் வாங்கியிருக்காங்க. அதை தான் அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு முதலமைச்சர் பார்த்து கேட்டிருக்கிறாங்க. முதல்ல அதான் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டேன்னு சொன்னாங்க. இப்ப பார்த்தான்னா திடீர்னு அவங்க ஒரு காம்படிஷன் 24ஆம் தேதி டெல்லிக்கு போகணும்னு எதிர்பார்த்த நேரத்துல ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் இல்லை, நீங்க தேர்ட் பிளேஸ்ன்னு அவங்க அறிவிக்கிறாங்க. அது அட்லீஸ்ட் என்ன ஏதுன்னாவது நீங்க பாருங்களேன் அப்படின்னு ஒரு முதலமைச்சரா கேட்கிறாரு. ஆனா அவர் கேட்பாரா இல்லையா, கூட்டணியில நாங்க இருக்கோம் அதனால எதுவுமே நாங்க எதிர்த்து கேட்க மாட்டோம்னு அமைதியா போவாரான்னு நம்ம இன்னும் பொறுத்திருந்த பார்க்கணும். ஏன்னா இங்க மற்ற எதிர்கட்சிங்க யாருமே இதெல்லாம் குரல் கொடுக்க மாட்டாங்க. அதை எப்படி எடுத்துக்குவாங்கன்னா, பாத்தீங்களா தெலுங்கானா எப்படி தமிழர்களை வஞ்சிக்கிறாங்கன்னு இந்த மாதிரி தான் திசை திருப்பிட்டு எடுத்துட்டு போவாங்களே ஒழியா நம்மளுடைய முதல்வர் இதெல்லாம் கண்டிப்பா கேட்கணும் அப்படின்னு அந்த குரல் எழுப்பவே மாட்டாங்க. நிறைய தமிழ் தேசியம் பேசுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா இங்க தமிழர்களுக்காக இந்த மாதிரி ஒரு அண்ணாமலை தான் கேட்கிறாருன்னு பார்க்கணுமே ஒழிய இவங்க யாருமே கேட்டபாடு இல்லை. அதே மாதிரி திமுக ஒரு உருட்டு உருட்டு உருட்டிட்டு வருவாங்க. அதாவது ஜாதி நாங்க தான் ஒழிப்போம், ஜாதி இல்லை அப்படி இப்படின்னு ஏதோ ஒண்ணு விஷயத்த ஆ ராசா அவர்கள் வந்து நிறைய மின்னம்பலம் அப்படிங்கிற அந்த விவாதத்துல நிறைய இவங்கெல்லாம் தானே அதி மேதாவி அப்படின்னு சொல்லி எல்லாம் உட்கார வச்சு கேள்வி கேட்கறாங்க. அதுல என்ன உருட்டு உருட்டுறாரு, அதுதான் இன்னைக்கு வைரல் வீடியோ எல்லா இடத்துல போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு டைம்ல வந்து கலைஞர் அவர்கள் ஒரு விஷயத்த பேசினதா, நீங்க எல்லாம் பொது தொகுதிக்கு ஆசைப்படலாமா, உங்களுக்கெல்லாம் தனி தொகுதி தான் அப்படின்னு சொன்ன வீடியோ எல்லாம் நமக்கு தெரியும். திருமாவளவன் அவர்கள் வேங்கை வயலுக்கு ஏன் சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லிட்டாரு, நீங்க கூட்டணியில தானே இருக்கீங்க, நீங்களே கண்டுபிடிச்சிருக்கலாம் இல்லை அப்படிங்கும்போது, அப்போ இதெல்லாம் எந்த ஒரு பதிலும் அவருக்கு எல்லாம் சொல்ல தெரியலன்ற மாதிரி. ஏன் நீங்க வந்து அதாவது இவரோட மூதாதையர் எல்லாம் ஊட்டியில இருக்காங்களாமா, அவங்களுக்கு பணிவிடை செய்யறதுக்காக தான் நான் அங்க போறேன், இங்க முன்னாடி உட்கார்றவங்க இல்ல தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் இன்னும் ஏமாளியா இருப்பாங்களான்னு அவங்க சொல்றாங்களா என்னன்னு தெரியல. ஆனா இப்போ 2026 தேர்தலில் கொஞ்சம் எல்லாரும் ஒரு புரிதல் வரும்னு தான் நம்மளோட பார்வை. இன்னொரு விஷயம், நவோதய பள்ளி ஏன் கொண்டுட்டு வரல தெரியுமான்னு இன்னொருத்தர் உருட்டுறாரு. வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு எல்லா இடத்துலயும். அதாவது அதுல வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் பார்ப்பனர் மட்டும்தான் படிக்க முடியும், பிசி எம்பிசி இதெல்லாம் படிக்க முடியாது அப்படின்னு சொல்லி. அப்படியா, எங்க வேணும்னா கூகுள்ல தேடி பாருங்க, அங்க தேடி பாருங்க, இங்க தேடி பாருங்கன்னு. ஆனா இவங்க ஒரு பொய்ய அதெல்லாம் வந்திருந்தான்னா இந்நேரம் எப்படி கல்வியில சிறந்து விளங்கி இருக்குன்னு தான் தமிழகம் அப்படின்னு நம்ம கவனிக்கணும். இந்த திராவிட கழகம் எல்லாத்தையும் மூடி மறைச்சு ஏதோ இவங்க சமூக நீதி அது இதுன்னு சொல்லி மக்களை ஏதோ ஒரு கீழ்நிலைக்கு தான் தமிழர்களை விட்டாங்கன்னு நம்ம சொல்லணும். இப்ப பாருங்களேன், பாரம்பரிய ஜல்லிக்கட்டு வீரர்கள் எல்லாம் உண்மையிலேயே ஒரு அம்மா அந்த ஒரு போட்டியில ஒரு தன் பிள்ளை ஜெயிச்சுட்டு வந்தா உண்மையிலேயே எப்படி அந்த மகிழ்ச்சி கொண்டாடுவாங்க. அந்த பிள்ளையா பாவிச்சு அந்த காலை ஜெயிச்சுட்டு வருது அந்த அம்மா. அந்த வீடியோ நான் பார்த்தேன், அவ்வளோ கண்ணுல தண்ணி வருது, அவ்வளோ ஒரு சந்தோஷமா. எவ்வளோ எப்படி அந்த நமக்கு தான் ஏதோ சும்மா சினிமா பார்த்த மாதிரி பார்த்துட்டு வந்துடுறோம். ஆனா உண்மையிலேயே ஜல்லிக்கட்டு வளர்த்து அந்த காளையோட இருந்து அது வின் பண்ணிட்டு வரும்போது நேரா பார்க்கும்போது உண்மையிலேயே அவங்க வீட்டு பிள்ளையா தான் பாவிக்கிறாங்கிறது அது ஒரு கலாச்சாரம், அந்த உணர்வு வேற. ஆனா இங்க அந்த உணர்வையே இந்த போட்டி எந்த நேரத்துக்கு நடக்கும், எந்த நேரத்துல, அது வருஷத்துல வரும் நடக்கும். ஆனா அந்த குறித்த நேரத்திலையும் கூட தமிழக அரசு வந்து குறித்த நேரத்துல திறக்க முடியாது இவங்களால, அதை ஓபன் பண்றதுக்கு இல்லை. இவங்க லேட்டா வந்து எப்படி பாருங்க, அதாவது ஒரு கலாச்சாரம் வந்து இவங்களுக்காக வெயிட் பண்ண வேண்டியதா இருக்குன்னா. ஆனா இதெல்லாம் 2026 தேர்தலில் திமுகவோட இந்த உருட்டுக்களும் திருட்டுக்களும் எல்லாம் ஒழிக்கப்பட வேண்டும்ங்கிறது தான் நம்மளோட பார்வை.
மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன், மனிதானி மகத்தானவன்.